Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் தமிழக அரசியலில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. ஆளும் அதிமுக இரண்டாக பிளவுபட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் தலைமையில் அணிகள் இயங்க அவர்கள் ஒருங்கிணைப்பை காண டிடிவி தினகரன் அறுபது நாள் கெடு விதித்தார். ஆனால் அவ்வாறு நடக்காததால் தீவிர அரசியலில் டிடிவி தினகரன் களமிறங்கியுள்ளார். இதற்கிடையில் பிளவுபட்ட இரு அணிகளும் இணையும் என்றும் இணையாது என்றும் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவி வந்தன. இந்நிலையில் இன்று காலை அதிமுக தலைமைச் செயலகத்திற்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி திடீரென வருகை தந்தார். அவருடன் முக்கிய அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் வந்துள்ளனர். இரு அணிகளும் இணைப்பது குறித்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வைக்கப்பட்ட நிபந்தனைகள் ஏற்பது குறித்து முக்கிய ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரு அணிகளும் இணையும் பட்சத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு துணை முதலமைச்சர் பதவியும் அவரது அணியைச் சேர்ந்த இருவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்க முதல்வர் தயாராக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தற்போது உள்ள சூழ்நிலையில் இரு அணிகளும் இணைந்தால்தான் அடுத்து வரும் உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க முடியும் என்பதை சில நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கூட்டத்தில் டிடிவி தினகரன் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பங்கேற்றுள்ளனர். அவர்கள் தங்களது தரப்பு நிபந்தனைகளை முதல்வரிடம் எடுத்து சொல்வார்கள் என்று கூறப்படுகிறது. நீண்ட நாட்களாக அதிமுக அணிகள் இணைப்பு தொடர்பாக எந்தவித முன்னேற்றமும் நடக்காத நிலையில் இன்று கூடியுள்ள கூட்டம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதனால் மீண்டும் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.